Welcome to my show, AB show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, பெங்களூர்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான கொலை நடைபெற்றது. 4 வயது மகனை கொன்ற பிரபல ஒரு கம்பெனி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனியின் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சுசானா சேத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். யார் இந்த 39 வயது பெண்மணி? எதற்காக தனது சொந்த மகனை கொடூரமாக கொலை செய்தார்? கள்ளக்காதலா, இல்லை சொத்து பிரச்சனையா, இல்லை விவாகரத்தா? நண்பர்களே, இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு டவுட்ஸ் கிளியர் பண்ணணும்னா கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோ நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, பெங்களூரின் மிக கொடூரமான தாய், பெங்களூருக்கு மட்டுமல்ல உலகத்திலேயே மிகவும் கொடூரமான தாயத்தான் நீங்க பார்க்க போறீங்க. அவளுக்கு பெயர் தான் SuchanaSeth. Just 39 years of young lady. ஒரே ஒரு பையன், ஒரே ஒரு கணவன். அந்த ஒரே ஒரு கணவனை விவாகரத்து வர போயாச்சு. இந்த லேடி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற ஒரு கம்பெனி, அதாவது மைண்ட்ஃபுல் AI லேபுங்கிற ஒரு கம்பெனியை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வந்துகிட்டு இருக்கிற ஒரு லேடி. AI எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். மிஷின் லேர்னிங், கம்ப்யூட்டர் சயின்ஸில் machine learning and artificial intelligence are the latest hot topics in corporate digital world. இவருக்கு கணவனும் வெங்கட்ராமன் இந்தோனேஷியால வேலை பார்க்குறார். ஒரு AI டெவலப்பர் தான். இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. அதனால விவாகரத்து அப்ளை பண்ணி விவாகரத்து வர போயாச்சு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தன்னுடைய 4 வயது மகனை பார்க்கலாம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தனது 4 வயது மகனை போய் பார்க்கலாங்கிறது நீதிமன்றத்தின் உத்தரவு. அதன்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வெங்கட்ராமன் அவர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய விவாகரத்துக்கு பிறகு முன்னாள் மனைவிக்கு கூட இருக்கின்ற மகனை போய் பார்ப்பார். இதை இவளுக்கு பிடிக்கல. யாருக்கு? சுசானா சேத்துக்கு பிடிக்கல. விவாகரத்தும் வாங்கியாச்சு, இந்த ஆள் எதுக்கு வர்றாருன்னு சொல்லி இதை பிடிக்கல. அதனால தன்னுடைய ஒரே மகனை கொலை செய்யவும் துணிந்தாள்.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தாய் அன்பிற்கு ஈடு இணை ஏதுமில்லை என்று சொன்னார்கள் நம் முன்னோர்கள். ஆனால் இப்பொழுது தாயை விட துரோகிகள் உலகத்தில் யாரும் இருக்க முடியாத அளவுக்கு ஒரு தாயான பெண் செய்கின்ற வேலை. இதற்கு இந்த சமுதாயம் என்ன சொல்ல போகின்றது? இந்த தாய் எப்படி தனது 4 வயது மகனை கொன்றார்? இவள் பெங்களூர்ல தான் கம்பெனி தொடங்கியிருக்காங்க. பெங்களூர்ல தான் கம்பெனி தொடங்கி வெற்றிகரமாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மைண்ட்ஃபுல் லேபை நடத்திட்டு இருக்காங்க. இவன் தன்னுடைய ஒரே மகனை கொல்வதற்காக கோவாவுக்கு ட்ரிப் அடிக்கிறான். கோவாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுக்கிறா. போகும்போது 4 வயது பையனோட ரூம்ல போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு பையனை காணோம். அந்த ஹோட்டல் ஊழியர்களுக்கு பயங்கர சந்தேகம். போகும்போது ஒரு 4 வயது பையனோட எல்லாம் போனா வரும்போது ஏன் ஒற்றைக்கு வர்றாங்கிறது அந்த செக் அவுட் பண்ணின உடனே ஹோட்டல் ஊழியர்களுக்கு ஒரு ஐயம், டவுட் வந்துச்சு. உடனே ஃபோன் பண்றாங்க போலீஸுக்கு. உடனே ரூம் எல்லாம் திறந்து பார்க்குறாங்க. அப்போ அங்கே ரத்த கரை. தன்னுடைய ஒரே மகனை, தான் பெற்ற மகனை மூச்சு திணறி அடித்து கொலை செய்து சூட்கேஸில் பேக் செய்கிறான். சூட்கேஸில் அடைக்கிறான். அடைச்சு கொண்டு போயிட்டான், வெளியே போயிட்டான். அப்போ ரூம் எல்லாம் செக் பண்ணும்போது அவங்களுக்கு டவுட்டு, இரத்தக்கரை, தன்னுடைய மகனை கொலை செய்தாள் என்பதை அந்த இரத்தக்கரை நிரூபணமாயிற்று. உடனே போலீஸுக்கு அந்த ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட் இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபார்ம் பண்ணி உடனே இவங்க எதுல போனாங்கன்னா விமானத்துல போகாம டாக்ஸில போனாங்க. இவங்களோட எய்ம் என்னன்னா, டாக்ஸில போற டைம்ல எங்கேயாவது இந்த சூட்கேஸை, இறந்த உடம்பு இருக்கிற சூட்கேஸை தூக்கி போட்டுடலாமேன்னு இவங்க டாக்ஸியை சூஸ் பண்ணி டாக்ஸில போயிட்டு இருக்காங்க பெங்களூரை நோக்கி. பெங்களூர் போய் சேரல, அதுக்கு முன்னாடி போலீஸ் இவரை சுற்றி வளைத்து கைது செய்தது. ஆக இந்த கொலை, கொடூரமான கொலைக்கு என்ன காரணம் தெரியுமா? விவாகரத்து. இன்றைய சமுதாயம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? அன்பில்லை, பாசமில்லை, பரிவில்லை, உறவு முறை சரியில்லை. எல்லாருமே எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் பணம். அடுத்தவருடைய பணத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வது? காலத்தின் கட்டாயமோ இது கலி காலமோ என்று தெரியவில்லை. யாரையும் யாரும் மதிப்பதில்லை. மாறாக அடிமைப்படுத்தத்தான் விரும்புகின்றார்களே தவிர மதிக்க தெரியாத ஒரு சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதன் எதிர்வினைதான் இது. கொலை செய்வது, பிடிக்காதவர்களை கொலை செய்வது, பிடிக்காதவர்களை அடிப்பது, பிடிக்காதவர்களை ரவுடிகளை ஏவி விட்டு அடிப்பது, கொலை செய்வது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் நமது சமுதாயத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆக இந்த கொலை, சொந்த தாயே சொந்த மகனை கொலை செய்தால் என்றால் நம்ப முடிகின்றதா? இந்த கொலை எதற்காக? விவாகரத்துக்காக. விவாகரத்து செய்த பிறகு இன்னொருவருடைய குழந்தை தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற என்ற ஒரு அசுகம், என்ற ஒரு பொறாமை. ஆகவே மக்களே, மனிதனோடு மனிதனோடு மனித தன்மையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எதை கொண்டு வந்தோம்? கொண்டு செல்வதற்கு சிரிப்பை இலவசமாக கொடுக்க தயாராகுங்கள். அன்பை இலவசமாக கொடுக்க தயாராகுங்கள். கருணையை கொடுங்கள். இதையெல்லாம் கொடுத்தா நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும். அசூய வேண்டாம், பொறாமை வேண்டாம், அன்போடு பழகுவோம். கொலை செய்யாதிருங்கள், குற்றம் செய்யாதிருங்கள். அன்போடு நாம் இந்த உலகத்தை விட்டு போவோம் என்று கூறி இந்த 39 வயதான இந்த தாய்க்கு அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கொலை செய்வது குற்றத்திலும் குற்றம், கொடூர குற்றம் என்பதை EBI'S SHOW பதிவு செய்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தாயோ தந்தையோ, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் நெற்றிக்கண்ணை திறப்பன் குற்றம் குற்றம். அதுபோல இந்த SuchanaSeth என்னதான் பெரிய கம்பெனி நீ வைத்து நடத்தினாலும் நீ இந்த உலகத்தில் இந்த சமுதாய மக்களிடம் வாழ தகுதி அற்றம். ஆகவே நீதிமன்றம் இவளுக்கு கடுங்காவல் தண்டனையான மேக்சிமம் தண்டனையான தூக்கு தண்டனையா 2 நாள்ல கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாரும் மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் தாங்க. அப்போதான் இந்த சமுதாயத்தை மாற்றக்கூடிய வீடியோக்களை, சமுதாயத்தில் நல்ல மனிதர்களை நாம் உருவாக்குவோம். இப்படிப்பட்ட வீடியோக்களை செய்ய எனக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். ஆகவே நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி. Thank you.